அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிற கணக்கு எட்டாம் வகுப்புக்குரிய எடுத்துக்காட்டு மூணு புள்ளி மூணு ஜீரோ. அந்த கணக்கை இப்போ பார்க்க போகிறோம். அதில் ஆ கணக்கு வந்து எக்ஸ் மைனஸ் ஏழு ஈக்குவல் டு ஆறு என்ற சமன்பாட்டை தீர்க்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸ் மைனஸ் ஏழுங்கிற ஈக்குவல் டு ஆறு அப்படின்னு ஒரு சமன்பாடு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எக்ஸனுடைய மதிப்பை வந்து இப்போ நம்ம கண்டுபிடிச்சி போ பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், எக்ஸு மைனஸ் ஏழு ஈக்குவல் டு ஆறு, இதுதான் கொடுக்கப்பட்ட சமன்பாடு. இந்த சமன்பாட்டில் ரெண்டு மெத்தடில் நம்ம படிக்க போகிறோம். முதல் மெத்தட் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, எக்ஸு இந்த மைனஸ் ஏழு இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய கூட்டல் எதிர்மறை என்னது? ப்ளஸ் ஏழு. அப்போ இருபுறமும் ப்ளஸ் ஏழால் நம்ம என்ன செய்கிறோம்? கூட்டுறோம். கூட்டினால் கேன்சல் பண்ணோம்னா ஆன்சர் கிடைச்சிரும். இப்போ பாருங்கள், எக்ஸு மைனஸ் ஏழு, இப்போ மைனஸ் ஏழின் கூட்டல் எதிர்மறை, இதனுடைய கூட்டல் எதிர்மறை ப்ளஸ் ஏழு. அப்போ என்ன செய்கிறோம்? மைனஸ் ஏழோட ப்ளஸ் ஏழை சேர்த்துக்கிறோம். இந்த இடதுபுறம் சேர்க்கும் பொழுது வலதுபுறமும் அந்த ப்ளஸ் ஏழை சேர்த்துக்கணும். இது ஒரு மெத்தடில் நம்ம தீர்வு கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ எக்ஸ் மைனஸ் ஏழில் ஏழை கழிச்சோம்னா ஜீரோ வந்துடும். அப்போ எக்ஸ் is equal to இது ரெண்டும் கேன்சல் ஆகிடும். ஆறு ஏழு கூட்டினா பதிமூன்று. அப்போ இந்த சமன்பாட்டுக்குள்ள தீர்வு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? எக்ஸினுடைய மதிப்பு பதிமூன்று. இந்த பதிமூணு கண்டுபிடிச்சி சரியா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? இந்த சமன்பாடு இருக்குது பார்த்தீங்களா, எக்ஸினுடைய மதிப்பு பதிமூணை எக்ஸுங்கிற இடத்துல போடுறேன். மைனஸ் ஏழு, பதிமூணில் ஏழு போனால் எவ்வளோ? ஆறு. அப்போ ஆறு ஈக்குவல் டு ஆறு. அப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் சமன்பாடு தீர்வு கண்டுபிடிச்சிருக்கிறோம். எக்ஸினுடைய மதிப்பு என்ன கிடைச்சிருக்கு? பதிமூன்று அப்படின்னு கிடைச்சிருக்கு. புரிஞ்சுங்களா?